Hi friends, welcome to R S healthy kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வேணான்னு தூக்கி கீழே தூக்கி போடுற ஒரு பொருளை வச்சு நம்ம வீட்டில் இருக்க செம்பு பாத்திரமும் சரி சில்வர் பாத்திரமும் சரி சூப்பராக க்ளீன் பண்ணலாம். அது என்னன்றது இந்த வீடியோ முழுமையாக பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு இது கூடிய வந்து அன்றாட நமக்கு தேவைப்படுற கிச்சன் டிப்ஸும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும். கிளிக் பண்ணிங்கன்னா என் வீடியோஸ்லாம் உங்களுக்கு வீடு தேடியே வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி கஞ்சி தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கஞ்சி தண்ணியில் நம்ம என்ன கலக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து கொஞ்சமாக ஹார்பிக் கலக்க போகிறேங்க. ஹார்பிக்கோ இல்லை நீங்கள் வந்து பாத்ரூம் கிளீனிங்க்கு என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அதை நீங்கள் இதை கலந்துக்கோங்க. கலந்துட்டு நம்ம இதை என்ன பண்ண போகிறோன்னா, இது பார்த்தீங்கன்னா இதை கலக்கும் போது நீங்கள் யூஸ் பண்ணாத ஒரு பாத்திரமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் அதால் பிளாஸ்டிக்கில் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா தண்ணி மூடி இருக்கு இல்லையா, தண்ணி கேனோட மூடி தான் இது. இது மாதிரி நீங்கள் ஊற்றி எங்கெல்லாம் உங்களுக்கு எலி கரப்பாம்பூச்சிலாம் வருதோ அங்கே நீங்கள் இதை வைங்க. இது வைக்கும் போது என்ன ஆகும்னா, இதை வந்து அது சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டு பக்கமே வராதுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கெல்லாம் உங்களுக்கு எலி கரப்பாம்பூச்சி பல்லிலாம் வருதோ அங்கெல்லாம் இதை வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்மெல்லுக்கு அது வராது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ஹோட்டலில் வாங்குகிற நமக்கு பிரியாணி கொடுக்குற பாக்ஸ் இருக்கு இல்லையா, அது மேல் மூடி இருக்கும். அதை நம்ம தூக்கி போடுவோம். இனிமேல் தூக்கி போடாமல் இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம கவுண்டர் டாப்பில் தண்ணி ஏதாவது ஊற்றிடுச்சு நம்ம கழுவி விட்டோன்னும் போது இதுக்காக நம்ம வைப்பர் வந்து கடையில் வாங்குவோம்ல, இனிமேல் அது வேண்டாம். இதை வச்சு நம்ம வந்து அழகாக நம்ம அந்த தண்ணியெல்லாம் க்ளீன் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, ஈஸியாக அந்த தண்ணியில் நமக்கு க்ளீன் ஆகிடும். கண்டிப்பாக இதை தூக்கி போடாமல் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா, இது மாதிரி நம்ம சப்பாத்திக்கோ பூரிக்கோ நம்ம வந்து மாவு பிசைஞ்சு வச்சுருப்போம். சில டைம் மறந்துட்டோம்னா என்ன ஆகும்னா ஒரு மாதிரி பொங்கி நமக்கு புளிச்சிரும். அந்த மாவு தூக்கி கீழே தான் போடுவோம். இனிமேல் தூக்கி கீழே போடாதீங்க. இப்படி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாவை எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா குக்கர் எடுத்துருக்கேன். குக்கர் பேக் சைடில் பார்த்திங்கன்னா நமக்கு எப்படி இருந்தாலும் கொஞ்சம் சின்ன சின்ன கரை இருக்கும். இது புது குக்கர் தாங்க, இருந்தாலுமே கொஞ்சம் லைட்டாக நமக்கு கருப்பு கருப்பாக இருக்குது. அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த மாவு நம்ம பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, இதெல்லாம் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நான் நான் வந்து இரும்பு நாரில் தேய்க்கிறேங்க. நீங்கள் வந்து இந்த ஸ்க்ரப்பர் இருக்கு இல்லையா, க்ரீன் கலரில் கூட தேய்க்கலாம். தேய்ச்சிட்டு இந்த இரும்பு நார் பார்த்திங்கன்னா நான் வந்து தனியாக பெருசாக எடுக்கல, கொஞ்சமாக பிரி அதுலேருந்து பிரித்து நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இது மாதிரி தேய்ச்சி பாருங்களேன், நமக்கு சூப்பராக க்ளீன் ஆகுங்க இந்த மாவு. அதாவது புளிச்சு போயிருக்கு, கோதுமாவும் நம்ம புளிச்சிருக்கு இல்லையா, அதனால் நமக்கு இந்த க்ளீனிங் ப்ராசஸ்க்கு ரொம்ப யூஸாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் அதை வச்சு நல்லா அதை தேய்ச்சிட்டு நான் வந்து சபீனா யூஸ் பண்ணுறேன். அதையும் வச்சு லாஸ்ட்டாக ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ நமக்கு ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கும் க்ளீனாகி வருது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா சப்போஸ் நம்ம என்றைக்காவது ஒரு நாள் மாவு பிசைஞ்சிட்டு மறந்துடுவோம் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு. அந்த நேரத்தில் நீங்கள் இதை இது மாதிரி க்ளீனிங் ப்ராசஸ்க்கு யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா தெரியுதா, நான் வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டுக்கும் இப்போதைக்கும் பாருங்கள், நல்லா நமக்கு க்ளீனாக பளபளன்னு ஆகிடுச்சு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது மாதிரி கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதே மாவு வச்சு நம்ம இந்த செம்பு பாத்திரத்தை எப்படி நம்ம வாஷ் பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கருப்பாக இருக்குது. இதில் இந்த மாவு நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த கோதுமை மாவு, அதாவது புளிச்ச கோதுமை மாவை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எடுத்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன். நீங்கள் இது மாதிரி இது ஒன்றும் இல்லைங்க, நம்ம விளக்கெல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம விளக்க கூட நம்ம இது மாதிரி இந்த மாவு போட்டு வாஷ் பண்ணலாம். ரொம்ப நல்லா க்ளீன் ஆகுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். என்றைக்கோ ஒரு நாள் நமக்கு வேஸ்ட்டாக போயிடும், அது தூக்கி போடுறதுக்கும் மனசு வராது. அந்த நேரத்தில் நீங்கள் இது மாதிரி க்ளீனிங் ப்ராசஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா அந்த மாவை கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் சபீனா எடுத்திருக்கேன். இது எடுத்துகிட்டு நம்ம வந்து நான் நார் வச்சு தாங்க தேய்க்க போகிறேன். இப்போ இந்த நார் வச்சு நான் தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இது தேய்க்கும் போதே நமக்கு நல்லாவே க்ளீன் ஆகிட்டு வரும். இதில் இன்னொரு பொருளும் சேர்க்குறேன். இப்போ இது நல்லா இதை தேய்ச்சிட்டு உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன். அதிலே நமக்கு எவ்வளோ க்ளீன் ஆகிட்டு நமக்கு அந்த பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். நம்ம தேய்க்கும் போதே தெரியுதா, அந்த கருப்பெல்லாம் போயிட்டு நமக்கு நல்லாவே அந்த அதோட ஒரிஜினல் கலர் நமக்கு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, ஃபஸ்ட்டுக்கும் இப்போதைக்கு எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள். இப்போ நான் வந்து மேலில் தானே இது மாதிரி நான் வந்து நான் மாவு போட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா உள்ளே நமக்கு கொஞ்சம் இந்த கருப்பு கருப்பாகவே இருக்கு இல்லையா, நான் உள்ளேயும் இந்த மாவை போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் நீங்கள் இந்த மாவை போட்டுட்டு நீங்கள் இன்னொரு பொருளும் சேர்க்கலாம். அதாவது நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற தக்காளி இருக்கு இல்லையா, தக்காளி சில டைமில் வந்து ரொம்ப நாள் வச்சுருந்தாலோ இல்லை வாங்கிட்டு வரும்போதோ நமக்கு கெட்டு போயிட்டு இருக்கும். அது நமக்கு தெரியாமல் நம்ம வாங்கிட்டு வந்துட்டுருப்போம். அதை நம்ம தூக்கி தான் போடுவோம். இனி அதை தூக்கி போடாதீங்க. அந்த பாகத்தை ஒண்டி நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அதையும் நான் இந்த செம்பு பாத்திரத்தை நல்லா புழிஞ்சிட்டு அதையும் சேர்த்து நல்லா தேய்க்கிறேங்க. நான் கொஞ்சம் சபீனாவும் சேர்த்துருக்கேன். நம்ம சபீனா எதுக்கு சேர்க்குறோன்னா கொஞ்சம் நுரம் வரும் இல்லையா, அதுக்கு தான் சபீனாவும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் என்ன யூஸ் பண்ணுவீங்களோ வெசல் வாஷிங்க்கு அந்த பவுடரோ லிக்விடோ எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா சேர்த்துட்டு நான் உள்ளே வெளியில் எல்லா பக்கமே நான் வந்து நல்லா அதை தேய்ச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா நான் வெறும் கையில் தாங்க தேய்க்கிறேன். தேய்ச்சிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கல்லுப்பு கொஞ்சமாக நான் சேர்த்துட்டு இப்போ நார் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ சூப்பராக நமக்கு க்ளீனாகி வந்திருக்கு பாருங்கள். இதுக்காக நம்ம வீட்டு கடையில் பொருள் ஏதாவது வாங்கி க்ளீன் பண்ணாத பவுட்ரு ஏதாவது வாங்கி க்ளீன் பண்ணணுன்ற அவசியமும் இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்க வேண்டான்னு தூக்கி போகிற பொருளை வச்சே நம்ம இது மாதிரி வீட்டில் இருக்க செம்பு பாத்திரம், சில்வர் பாத்திரம் எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது அதில் இருக்க அழுக்கெல்லாம் நமக்கு எவ்வளோ அழகாக போகுது. நான் வாஷ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஃபுல்லாகவே வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டுக்கும் இப்போதைக்கும் எவ்வளோ நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு எப்படி கருப்பாக இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு ரொம்ப முக்கியங்க. அப்போ தாங்க எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோ நான் போடுறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் வந்து நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் போட்டிருக்கேன். நான் ஃபஸ்ட்டே வந்து வெசல் வாஷுக்கும் சரி, பூஜை சாமான் வந்து எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்றதும் நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மேலே ஐக்கான்லேயும் நான் வந்து அந்த வீடியோட லிங்க் நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது அழகாக நமக்கு க்ளீனாகி வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்போவுமே நம்ம இட்லி ஊற்றுவோம்ல, இட்லி ஊற்றும் போது நம்ம ஃப்ரண்ட்டில் தாங்க நல்லா நம்ம தேய்ச்சி கழுவுவோம். பின்பக்கம் நம்ம எப்போவுமே பார்க்கவே மாட்டோம். இது பின்பக்கம் பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ கருப்பு கருப்பாக இருக்குது பாருங்கள். ரொம்ப நாளாக யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி ஒரு மாதிரி அது கரக்கரையாக இருக்குது. அது இடுக்கில் இருக்கிறதால நமக்கு அதை தேய்க்கவும் முடியாது இல்லையா? அதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. அதுக்கு நான் வந்து இந்த கெட்டு போன இந்த தக்காளி இருக்குல்ல, அதை எடுத்துக்கிறேன். அதில் வந்து கொஞ்சமாக நான் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இந்த மாவு இருக்கிற புளிச்ச மாவு இதையும் நான் எடுத்துக்கிறேன். இதை நீங்கள் அப்படியே வந்து போடணும் அவசியமே இல்லை. நீங்கள் தண்ணியில் நல்லா இதை கரைச்சிட்டு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி எடுத்து இந்த மாவை நல்லா நான் கரைச்சிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அது மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு அதை ஊற்றிட்டு இந்த தக்காளி உப்பு இருக்கு இல்லையா, அதை சேர்த்து நல்லா நம்ம எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விடலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நமக்கு கெட்டு போன தக்காளி தாங்க, அதனால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்பவும் நமக்கு அழுக்கெல்லாம் நமக்கு போகும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன். இந்த இடுக்கெல்லாம் நமக்கு போகணுன்னா நம்ம இது மாதிரி மாத்திரை கவர் இருக்கு இல்லையா, மாத்திரையோட காலி கவர் இருக்குல்ல, அதை எடுத்து நம்ம அந்த இடுக்கெல்லாம் தேய்க்கும் போது அதில் இருக்க அழுக்கெல்லாம் நமக்கு போயிடுங்க. அப்படி உங்ககிட்ட மாத்திரை கவர் இல்லை அப்படின்னா டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணலாம். அதாவது இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க, கத்தியும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது மாதிரி நீங்கள் அந்த இடுக்கெல்லாம் கரெக்டாக வச்சு அந்த கத்தியை வச்சு தேய்க்கும் போது நமக்கு கத்தியும் நல்லா ஷார்ப்பாகும், அங்கே இடுக்குக்கு இருக்க அழுக்கும் நமக்கு போகுங்க. இது டூ இன் ஒன்னாக நம்ம யூஸ் பண்ணலாம். இது கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கத்தியும் ஷார்ப் பண்ண மாதிரி ஆச்சு, அதுக்கு அழுக்கும் போன மாதிரி ஆச்சு.
இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அதை நான் வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது ஃபஸ்ட்டுக்கும் இப்போதைக்கு எவ்வளோ நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது மாதிரி புளிச்சு போன மாவை நீங்கள் தூக்கி போடாமல் இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆர்எஸ் ஹெல்த் கிச்சனை சப்போர்ட் பண்ணிவிட்டு ஒரு லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.